அன்னைக்கு இருந்த பரிசேயர்கள் சதுசேயர்களுடைய நோக்கமே என்னன்னா, இயேசுவை குற்றப்படுத்தணும், எப்படியாவது அவரை குற்றப்படுத்தி கொலை செய்து விடணும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பித்த நாள் முதற்கொண்டே இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அவரை குற்றப்படுத்தணும், அவர் ஜனங்களுக்கு விரோதமாக இருக்கிறவர் என்பதை காண்பிக்கணும், ஜனங்களை அவர் மேல் ஏவி விடணும். இதுதான் மத தலைவர்களுடைய மிக முக்கியமான எண்ணமாக இருந்தது. காரணம் என்னன்னா, இவர் சத்தியத்தை பேசுகிறார். சத்தியத்தை பேசுவதினாலே அவர்களால் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஜனங்களுக்கு அதில் உள்ள உண்மையை பேசாமல் உண்மையை மறைத்து பொய்யை பேசினார்கள். நோக்கம் என்ன? அவருடைய சுயநலத்திற்காக அவர்கள் உயர்த்தப்பட வேண்டும், அவர்கள் வாழ்த்தப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும் என்பதற்காக நியாயப்பிரமாணத்தை இருக்கிற வண்ணமாகவே பேசல. அவங்க ஜனங்களை ஒரு அடிமை மாதிரி வைத்து கொண்டிருக்கார்கள். இவர்களும் ரோமருக்கு அடிமையாக இருக்கிறார்கள், ஜனங்களும் இவர்களுக்கு அடிமையை வைத்து கொண்டிருக்கார்கள். இப்பொழுது இயேசு கிறிஸ்து வந்து சத்தியத்தை பேசும்பொழுது, உண்மையை பேசும்பொழுது அவர்களால் என்ன பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால் இவரை நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமாய் நடக்கிறவர் என்று காட்டுகிறார்கள் ஜனங்களுக்கு.